நம்ம சாப்பாட்டில் இருக்கிற கல் அப்படியே உள்ளே போனாலும் அது மோஷன் வழியாக வெளியில் போயிடுமே தவிர அது கிட்னிக்கு வந்து நமக்கு கல்லாக உருவாகாது. ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். தண்ணினா தண்ணியாக மட்டும் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஜூஸாக இருக்கலாம், இளநீராக இருக்கலாம், ஏதோ ஒரு நீர் ஆகாரம் அப்படி எடுத்துக்கணும். சார் நான்வெஜ் எதுவும் சாப்பிட மாட்டேன், மீன் தான் சாப்பிடுவேன், ஆனால் எனக்கு கல் வருமா? மீன்லேயும் நிறையா கல் உருவாகும். வணக்கம், நான் உங்கள் யூராலஜிஸ்ட் கார்த்திகேயன். போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டு விழா பக்கத்தில் வலி வருது சார், வீட்டில் அவசரமாக சமைக்கிறாங்க, காலையில் கல்லெல்லாம் எடுத்து போடாமல் சமைச்சிடுறாங்க போல இருக்குது, அதனால் எனக்கு வலி வருது, ஸ்கேன் பண்ணோம், கல் இருக்குன்னு சொன்னாங்க. இது பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிஸ்கன்செப்ஷன். நம்ம சாப்பிட்றதுலேருந்து கல் வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆமாம், சாப்பிட்றதுலேருந்து தான் கல் வருது. ஆனால் சாப்பிட்றதுக்கு இருக்கிற கல் கிட்னிக்கு போகாது. சாப்பிட்ற பொருட்களில் இருக்கக்கூடிய தாது உப்புக்கள்லாம் ரத்தத்துக்கு போய் அதில் இருக்கக்கூடிய உப்புகள் அதிகமாக யூரின்ல வெளியேறும் போது அந்த உப்புகள்லாம் ஒன்றா கூடி கல்லாக உருவாகிறது தான் சிறுநீரக கற்கள். நம்ம சாப்பாட்டில் இருக்கிற கல் அப்படியே உள்ளே போனாலும் அது மோஷன் வழியாக வெளியில் போயிடுமே தவிர அது கிட்னிக்கு வந்து நமக்கு கல்லாக உருவாகாது. ஸோ அப்போ ஏன் சார் கல் உருவாகுது? எல்லாருக்கும் காமனாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. முதல் விஷயம் மரபு. கல் உருவாகக்கூடிய மரபு ரீதியான காரணங்கள் ஒருத்தருக்கு இருக்கும்போது கல் உடம்புல உருவாகுது. ஏதோ ஒரு காரணத்துக்காக யூரின்ல அதிக உப்புக்கள், கால்சியமோ ஆக்சலேட்டோ யூரிக் ஆசிடோ வெளியேறும்போது அந்த உப்புக்கள்லாம் கிறிஸ்டல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து கல்லாக உருவாகும். அதாவது செங்கல்லாம் சேர்ந்து ஒரு செவராக எழும்புற மாதிரி கிறிஸ்டல்ஸ் எல்லாம் சேர்ந்து அதிகமாக ஒன்று கூடி அது கல்லாக உருவாகும். அடுத்த காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைவாக தண்ணி குடிக்கிறது. ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். தண்ணினா தண்ணியாக மட்டும் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஜூஸாக இருக்கலாம், இளநீராக இருக்கலாம், ஏதோ ஒரு நீர் ஆகாரம் அப்படி எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுடைய யூரின் போகிற அளவே 2 லிட்டருக்கு மேலே இருக்கணும். ஸ்கூலில் வரக்கூடிய 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் பாடத்திட்டத்தில் இப்போலாம் சொல்கிறாங்க, நீங்கள் குடிக்கிற தண்ணி மாதிரி உங்களுடைய யூரின் கலர் போயிருக்கு அப்படின்னா நிறையா தண்ணி குடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு டார்க்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது. இது எல்லாருக்குமே பொருந்தும். யூரின் தண்ணி மாதிரி கலரில் இருந்தது அப்படின்னா போதுமான அளவு உடம்புல நீர் சத்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது மூணாவது காரணம் பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவில் நான்வெஜ் சாப்பிட்றது, அனிமல் புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்வெஜ், மட்டன், சிக்கன், மீன் எது சாப்பிட்டாலும் அதில் இருக்கக்கூடிய கால்சியம் ஆக்சலேட்லாம் யூரின்ல அதிகமாக வெளியேறி அது நமக்கு கல் உண்டு பண்ணும். நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான்வெஜ் எதுவும் சாப்பிட மாட்டேன், மீன் தான் சாப்பிடுவேன், ஆனால் எனக்கு கல் வருமா அப்படி. மீன்லேயும் நிறையா கல் உருவாகும். வேற என்ன காரணம்? சில மரபு ரீதியான காரணங்களில் குழந்தைங்களுக்கே கல், சில 6 மாத குழந்தை, 8 மாத குழந்தைங்களுக்கெல்லாமே சிறுநீரக கற்கள் உருவாகும். ஸோ கற்கள் உருவாகிறதுக்கான காரணம் மரபு ரீதி, கம்மியான தண்ணி குடிக்கிறது, அதிக அசைவம் சாப்பிட்றது, முக்கியமான இன்னொன்று அதிகமாக உப்பு சேர்த்துக்கிறது. அதிக உப்பு அதிக கால்சியம் கற்களை உருவாக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிட்டு நான் என்னென்ன செய்யக்கூடாதோ அதை செய்யாமல் இருந்து நிறைய தண்ணி குடித்தோம் அப்படின்னா கல் வர்றதை எல்லாருமே குறைச்சிக்கலாம், தவிர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.